காவல்துறை நடவடிக்கைகள் எடுத்தால் கூட குற்றங்கள் குறைந்த பாடில்லை. போதை என்பது கஞ்சான்னு நம்ம முதல்ல சொல்லிட்டு இருந்தோம். இப்போ கஞ்சாலாம் கிடையாது, அதெல்லாம் தாண்டிடுச்சு. இந்த போதை மருந்து வந்து என்ன இதை ஏற்படுத்தும், ஒரு போதை மருந்து சாப்பிட்டா அது என்னென்ன நரம்பு தளர்ச்சி ஏற்படுத்தும், அவனுடைய வாழ்க்கையில் எதிர்காலம் என்ன ஆகும்? துபாயிலிருந்து வந்த விமானத்தில் இரண்டு கிலோ தங்கம் பிடிப்பட்டது. அங்கேயே கடையை நிர்ணயம் பண்ணிட்டாங்க. அந்த கடையில் கொண்டு வந்து இந்த கடத்தல்காரங்க வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்களாம். அவரை கொலை பண்ணுறதுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் எங்கேருந்து கொடுத்துருக்கான்? Nam Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்று இந்த பகுதியில் பார்க்க இருப்பது குற்றவியல் தொடர்பான செய்திகளை பார்க்க போகிறோம். நாட்டில் குற்றங்கள் இப்போ தற்போது அதிக அளவில் அதிகரித்துள்ளது. காவல்துறை நடவடிக்கைகள் எடுத்தால் கூட குற்றங்கள் குறைந்த பாடில்லை. அதிகரிக்கும் குற்றங்கள் என்ன, அதை எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் என்ன, இந்த குற்றங்கள் நடப்பதற்கு காரணம் என்ன, இது போன்ற முக்கிய காரணிகளை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு நேயர்கள் தங்களது மேலான ஆதரவை தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த முதல் தொகுப்பில் பார்க்க இருப்பது போதை மருந்து தொடர்பான விஷயங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கல்விச்சாலைகள் இங்கே வந்து மாணவர்களிடையே கூட போதை பழக்கம் அதிகரித்து விட்டது. போதை என்பது கஞ்சான்னு நம்ம முதல்ல சொல்லிட்டு இருந்தோம். இப்போ கஞ்சாலாம் கிடையாது, அதெல்லாம் தாண்டிடுச்சு. கஞ்சாவை தாண்டி பல்வேறு பேர்களில் வருது. என்னெல்லாமோ பேர் வச்சிருக்காங்க. அந்த சில பேர்கள்லாம் கூட நமக்கு தெரிய மாட்டேங்குது. அந்த பேர்லாம் வாயில நுழையாத பேர்லாம் இருக்கு. ஏகப்பட்ட பேர். எப்படி கள்ளச்சாராயத்துக்கு மெத்தனால் கலக்குறாங்களோ அதே மாதிரி கஞ்சாக்கு அடுத்தபடியாக வந்து ப்ரௌன் சுகர்னா, அப்புறமா பொடினா, இப்படி தூள்னு சொன்னால், இப்போ எல்லாமும் பல பேர்களில் அது உலா வந்துக்கிட்டு இருக்கு. இந்த பழக்கம் அதிகரிக்க அதிகரிப்பது இந்த பழக்கம் அதிகரிப்பதுனால என்ன நடக்குதுன்னா, ஒரு பக்கம் வந்து சமுதாய சீர்கேடு இருந்தா, இன்னொரு பக்கம் இதை விற்காம பார்த்தீங்களா, விற்கிறவன் பூரா வந்து அடிச்சுக்கிட்டு சாகுறான்.
உங்களுக்கு தமிழ்நாடு லெவலில் அந்த போதையை விற்கிறதுக்கும் போட்டி ஏற்பட்டிருக்கு. அண்மையில் கூட அந்த இரு தினங்களுக்கு முன்பு ஒரு இரண்டு பேரை இரண்டு பேர் கொலை செய்யப்பட்டுள்ளாங்க. அந்த இரண்டு பேருடைய கொலைக்குரிய அடிப்படை காரணம் பார்த்தீங்கன்னா போதை மருந்து. என்ன பண்றாங்க, ஒரு ரெண்டு பேர் என்ன பண்றாங்க, ரெண்டு இளைஞர்கள் வந்து போதை மருந்து வந்து ஒருத்தட்ட வாங்கி வித்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க அதிகமான காசுக்கு ஆசைப்பட்டு என்ன பண்றாங்க, டைரக்டா இவங்களே போய் வாங்க ஆரம்பிச்சாங்க. வாங்கின டீலரை விட்டாங்க. டீலரை விட்டவுடனே டீலருக்கு போக வேண்டிய கமிஷன் போயிட்டுது. இவங்க டைரக்டா வாங்க போயிட்டாங்க. அப்போ டீலர் பார்க்குறாரு, இவன் என்னடா நமக்கு மேலே போறானுங்க பயல்கன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அவங்க ரெண்டு பேரையும் செட் பண்றாரு. செட் பண்ணி அவங்க ரெண்டு பேரையுமே தட்டுறாரு. ஆட்களை கூட்டி போய் வந்து கடத்திட்டு போய் ஒரு ஆட்டோவில் கடத்திட்டு போய் அவங்கள மர்டர் பண்ணதா செய்திகள் வெளியாயிருக்கு. அந்த செய்தியை படிக்கும் பொழுதே இந்த போதை மருந்துக்கு இவ்வளோ ஒரு கிராக்கி ஏற்பட்டிருக்கா. ரெண்டு கொலைகள், ரெண்டு வாலிபர்கள், ரெண்டு பேருமே வந்து இளம் வயது வாலிபர்கள், ரெண்டு பேருமே கொல்லப்பட்டவங்க. அவங்களுக்கு எதிர்காலம் இருக்கு. இது வந்து நம்ம இப்போ சொல்றது ஒரு சப்ஜெக்ட் தான். இதை போல நிறைய சம்பவங்கள் இருக்கு. போதை மருந்து பழக்கம் வந்து ரொம்ப அதிகரித்திருப்பதனால இது வந்து அவங்கள என்ன பண்ணா ஒரு ஃபேமிலியே பாதிக்குது. போதை மருந்து போடக்கூடிய பையன் ஒருத்தன் வந்துட்டான்னு வைங்க, அந்த பையன் என்ன பண்ணுவான்னா அவங்க அப்பா அம்மாவை தொந்தரவு பண்ணுவான். அவனுக்கு கண்டிப்பாக அவன் போதை மருந்துக்கு அடிமையாயிட்டான்னா அவன் வந்து பாக்கெட் மணி அதிகமாக கேட்பான். அப்போ அப்பா பாதிக்கப்படுவார். அவர்கிட்ட தான் போய் காசு கேட்பான், எனக்கு காசு கொடு, நான் வந்து வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்பான். ஆனால் அப்பா எதுக்கும் தெரியாமலே கொடுத்துட்டு இருப்பார் காசை வந்து. பசங்க போயிட்டு அவன் எங்கே போனான்னு கண்காணிக்கலாம், அவங்களுக்கு கண்காணிக்கிறது இல்லை. இப்போ மெய் முக்கிய காரணமே பெற்றோர்கள் வந்து தன்னுடைய பதின் பருவ பசங்களை கண்காணிக்காதனால தான் அவன் எங்கே போறான்னு தெரியாம அவன் பாட்டுக்கு எங்கேயாவது ஒரு இடத்த போய் சேரக்கூடாத பசங்களோட சேர்ந்துடுறான். சேர்ந்து என்ன பண்ணுறான், போதை மருந்துக்கு அடிமையாயிடுறான். அப்புறம் ஏதாவது ஒரு சம்பவங்களில் மாட்டினோம்னா அவன் வெளியில வரான். இல்லாட்டா அவன் ஒரு பழக்கமாகவே அதை வச்சிருக்கான். அவனுடைய பழக்கத்தினால அவனுடைய குடும்பத்துக்கும் அவமானம், அவனுக்கும் அவனுடைய எதிர்காலமும் பாதிக்கப்படுது. ஆனால் அந்த போதை மருந்து பழக்கத்தை ஒழிக்கிறதுக்கு நடவடிக்கைகளை ரொம்ப தீவிரமாக எடுத்துக்காங்க, கவர்மெண்ட் இப்போ எடுத்துக்காங்க. நிறைய இடங்கள்ல காவல்துறை அதிகாரிகள், உயர் அதிகாரிகள், காவல்துறை ஆய்வாளர்கள் அந்த இதில் தொடர்புடையவங்களை பூரா வந்து ஷேக் பண்ணுறாங்க, அவங்க சஸ்பெண்ட் பண்ணுறாங்க, தற்காலிக பணி நீக்கம் பண்ணுறாங்க, அது வேற இடத்துக்கு மாத்துறாங்க, இதெல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் பண்ணால் கூட என்னன்னா அந்த அதனுடைய தாக்கம் குறையலை. அன்றாட பத்திரிகையை திறந்து பார்த்தோம்னா கம்ப்ளீட்டாக வந்து போதை மருந்துக்கு இத்தனை கிலோ போதை மருந்து பிடிக்கப்பட்டது, இத்தனை கிலோ போதை மருந்து ஏர்போர்ட்டில் பிடிச்சாங்க, இப்படின்னு தான் வருதே தவிர அது இன்னும் வந்து ரெடியூஸ் ஆகலை, குறையலை.
ஸோ இதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா காவல்துறை வந்து விழிப்புணர்வு நடவடிக்கைகள் எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக பள்ளி மாணவர்களுக்கு வந்து சொல்லணும், இந்த போதை மருந்து வந்து என்ன இதை ஏற்படுத்தும், ஒரு போதை மருந்து சாப்பிட்டா அது என்னென்ன நரம்பு தளர்ச்சி ஏற்படுத்தும், அவனுடைய வாழ்க்கையில எதிர்காலம் என்ன ஆகும், அவனுடைய தாம்பத்திய உறவே போயிடுறான் டாக்டர் வந்து. போதை பழக்கம் உடையவர்களுக்கு தாம்பத்திய உறவு மிக மிக கடினம். இப்போ ஒரு இளைஞருக்கு ஒரு ஒரு பொண்ணை பார்க்குறாங்க கல்யாணம் முடிக்கிறதுக்கு, இவர் போதை பழக்கத்தை இருந்தால் எப்படி அவங்களை நம்புவாங்க? ஒருவேளை அப்படியே கல்யாணம் முடிஞ்சா கூட அவர் எப்படி வந்து தாம்பத்திய உறவு கொள்வார்? கஷ்டம். இந்த போதை மருந்துன்றது அந்த உடல் பூரா கம்ப்ளீட்டாக உள்ளே ஏறி ஒரு விஷம் போல் அது வந்து உடலில் உட்காந்து அந்த உடலை அடித்து அவனை சாகடிக்கிற வரைக்கும் விடாது வந்து. அதனால இந்த பழக்கத்தை ஒழிக்கிறதுக்கு தீவிர நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பள்ளி மாணவர்களுக்கு ஆசிரியர்கள், அப்புறம் வந்து மகன்களுக்கு பெற்றோர்கள், அம்மாவும் அப்பாவும் சும்மா டிவி பார்த்துட்டு அம்மா டிவி தொடர பார்க்குறது, அப்பா வந்து அப்படியே வந்து கிரிக்கெட் மேட்ச் பார்த்துட்டு நியூஸை பார்த்துட்டு போகிறது இல்லாமல் இந்த பசங்க வந்து ஃபோனில் என்ன பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம ரொம்ப ஆய்வு பண்ணணும். அவன் ஃபோனில் என்ன செய்கிறான், செல்ஃபோனை வச்சுக்கிட்டு எந்த பக்கத்துக்கு போகிறான், யார்கிட்ட பேசுகிறான், அவனுடைய பேச்சில் சந்தேகம் வருதா, அவன் நடவடிக்கை எப்படி இருக்கு அப்படின்றது இப்போ வந்து பதினஞ்சு வயசுக்கு மேலே உள்ள பையனுக்கு மாற்றம் வந்துடும். அதை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் பெற்றோர் வந்து பதினஞ்சு வயசு ஆச்சுனாலே அவன்கிட்ட ஒரு மாற்றம், குரல் மாற்றம் ஏற்படும், நடவடிக்கைகளில் மாற்றம் ஏற்படும். அப்போ தான் அவன் மெல்ல நவுல்றான் அப்படியே. அப்போ இந்த பதினஞ்சு வயசு பதினாலு வயசு பசங்களை ரொம்ப பெற்றோர்கள், அதாவது குறிப்பாக எஸ்எல்சி படிக்கிற பசங்களை எட்டாம் கிளாஸ்லேருந்து அவங்கள வாட்ச் பண்ணணும். ஒன்பதாம் கிளாஸ், பத்தாம் கிளாஸ், பன்னெண்டாம் கிளாஸ் படிக்கிற பசங்களை நல்லா வாட்ச் பண்ணால் தான் அவங்க வந்து அவங்கள கட்டுப்பாட்டுக்குள்ளே பெற்றோர்கள் தான் கொண்டு வரணும். காவல்துறை தான் ரெண்டாவது தான். காவல்துறை மற்றவங்க அடுத்த வீட்டுக்காரன் எதிர்த்த வீட்டுக்காரன் ரெண்டாவது தான். முதல்ல வந்து பெற்றோர்கள் வந்து தன்னுடைய பிள்ளைகளை வந்து ஆண் பிள்ளைகளை கவனமாக வளர்த்தாதான் அதிலிருந்து அவங்க விடுபடுவாங்க. இதனை வந்து நம்ம ஒரு வேண்டுகோளாக இந்த நிகழ்ச்சி மூலம் வைக்கிறோம். அடுத்து வந்து மற்றொரு குற்றச்செயல் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து கடத்தல். கடத்தல் என்பது சர்வ சாதாரணமாகிப்போச்சு. இப்போ வந்து முதல்லாம் வந்து தங்கம் கடத்துறாங்கன்னா ஒரு பத்திரிகையை திறந்தோம்னா வாரத்துக்கு ஒரு செய்தி தான் வரும், கடத்தல். இவ்வளோ தங்கம் கடத்தி வந்தார், இவ்வளோ தங்கம் கடத்திட்டு வந்தார், அதுக்கப்புறமா அவரை பிடிச்சாங்க, ஜெயிலில் கொண்டு போட்டாங்க, அந்த தங்கத்துடைய படத்தை போடுவாங்க, பேப்பரில் போடுவாங்க. பார்த்துட்டு ஓ இவர் தானே. இப்போ அப்படி இல்லை, தினமும் வந்து துபாயிலிருந்து வந்த விமானத்தில் இரண்டு கிலோ தங்கம் பிடிப்பட்டது, இங்கிலாந்திலிருந்து கென்யா வழியாக வந்த விமானத்தில் பத்து கிலோ பிடிப்பட்டது, சென்னை நோக்கி வந்த விமானத்தில் வந்து பத்து கிலோ தங்கம் காக்பிட்டில் எடுக்கப்பட்டது, எனது பாத்ரூம் அங்கே எடுக்கப்பட்டது, அப்புறமா வந்து விமான நிலையத்துடைய பாத்ரூம்ல தங்கத்தை வச்சுட்டு போயிட்டாரு. இப்படி செய்திகள் வந்துகிட்டே இருக்கு. இதுக்கு ஒரு அடிப்படை காரணம் உண்டு. அதாவது தங்க விலை வந்து கூடி போச்சு. இப்போ இன்னைக்கு ரேட்ல வந்து ஐம்பத்தி மூணாயிரத்தி சில ரூபா, கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு போயிட்டு ஒரு சவரன் வந்து. அப்போ வெளிநாட்டில் வந்து விலை கம்மியாக இருக்கிறனால அங்கேருந்து வாங்கிட்டு இங்கே வந்து விற்கிறதுக்கு வராங்க. அதாவது வந்து ஸ்மகிள் பண்ணுறாங்க.
அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சென்னை விமான நிலையத்துடைய பேர் ரொம்ப அசிங்கமாகி போயிருக்கு. இப்போ அண்மையில் பார்த்தீங்கன்னா ஒரு நபரை வந்து செக்யூர் பண்ணியிருக்காங்க. அவர் என்ன பண்றாரு, முந்திலாம் வந்து தங்க நகையை கடத்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கார் வந்து வருவான், அவன் காரில் கடத்தி சிட்டியில் கொண்டு போய் இப்போ கடத்து கடத்திட்டு போகிற வேலைலாம் இப்போ இல்லை. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா நேராக அங்கேயே ஒரு கடை, ஏர் ஹப்னு ஒன்று இருக்குது, ஏர்போர்ட்டுக்கு வெளியில் ஒரு கடை இருக்குது, அதாவது ஷாப்பிங் மால் மாதிரி இருக்குது. அங்கே நீங்கள் சினிமாவும் பார்க்கலாம், ஷாப்பிங்கும் பண்ணலாம். அங்கேயே கடையை நிர்ணயம் பண்ணிட்டாங்க. அந்த கடையில் கொண்டு வந்து இந்த கடத்தல்காரங்க வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்களாம். இப்போ ஒரு நபர் வந்து துபாயிலேருந்து வந்து பிடிபட்டிருக்காரு பதினாறு கிலோ தங்கத்தோட. அவரை பிடிச்சி விசாரிக்கும் போது தான் உண்மையெல்லாம் வந்திருக்குது. கடந்த இரண்டு மாதங்கள்ல மட்டும் இரநூத்தி அறுபத்தி ஏழு கிலோ தங்கம், கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி ஏழு கோடின்னு சொல்றாங்க. புரியுதுங்களா? இவ்வளோ தங்கத்தை வந்து தொடர்ச்சியா ஒரு நபர் வந்து ஒரு கடையை வச்சுக்கிட்டு கடத்தி விற்கிறாருன்னா எவ்வளோ பெரிய அது குற்றச்செயல் வந்து. அந்த இதுக்கான அந்த சோதனைகளை வந்து இப்போ வந்து ஒரு இருபது கடை, கிட்டத்தட்ட ஒரு இருபது கடைகளில் வந்து இப்போ வந்து சோதனை நடந்துக்கிட்டு இருக்கு. இருபது கடையுடைய அதிபர்கள்ட்ட வந்து சோதனை பண்றாங்க, அவங்க தொடர்புடைய வீடுகள்லையும் சோதனை பண்றாங்க, இதற்கு உடந்தையான அதிகாரிகளுடைய வீடுகளையும் சோதனை நடக்குது. இப்போ இது ஒரு குட்டி கதையை சொல்லலாம். அப்படின்னா குருவிகள்ன்றாங்கல்ல, குருவிகள் இங்கேருந்து போகிறான், பத்து பேர் போவான் மொத்தமாக, மலேசியாவுக்கு போவான், அங்கே போய் தங்குவான், அங்கே தங்கத்தை வாங்குவான். என்ன பண்ணுவான் தெரியுமா? தங்கத்தை வாங்கி பையிலாம் வைக்க மாட்டான். இந்த டேப் ரிகார்டரு, அப்புறமா வந்து நம்ம செல்ஃபோனு இதுக்குள்ளே வச்சுருவான். தங்கத்தை வச்சு ஃபிட் பண்ணிடுவான். ஃபிட் பண்ணிட்டு என்ன பண்ணுவான், அதை தங்கத்தை வந்து தெரியாத மாதிரி ஃபோனை கொண்டு வந்து ஒரு பத்து ஃபோன் நான் கொண்டுறேன், என் பத்து ஃபோன் பார்த்துக்கிட்டா பத்து ஃபோனுக்குள்ளே உள்ள இருக்கும். அப்படிலாம் பிடிச்சிருக்காங்க. முந்தைய குருவிகளாக போவாங்க. ஆனால் இவங்கெல்லாம் வந்து எப்படின்னா ஒன்று போல் போயிட்டு ஒன்று போல் வந்து இறங்கிடுவாங்க. இவங்களுக்கு அதிகாரிகளுடைய ஆசையும் உண்டு. அதிகாரிகள் கூட முக்கியமாக அவங்கள்ட்ட வந்து லஞ்சம் பெற்றுக்கொண்டு இந்த விஷயத்தை அவங்க செய்வாங்கன்றது தான் அடிப்படையான தகவல். லஞ்சம், அதாவது வந்து எல்லாத்துக்குமே லஞ்சம். அதாவது வந்து கடத்துறதுக்கு லஞ்சம், அங்கே இது வர்றதுக்கு லஞ்சம், இவன் குருவி போறான்னா அவனுக்கு லஞ்சம், எல்லாமே கொடுத்து லஞ்சத்தை கொடுத்து அதையும் பண்றாங்க. ஆனால் இது தேச விரோதம்ல. இது வந்து உங்களுக்கு வந்து கடத்தல் ஒரு நம்ம நம்ம நாட்டில் உள்ள தங்கத்தை நம்ம வாங்கி தான் நம்ம செலவழிக்கணுமே தவிர அதை வந்து பிற நாட்டிலேருந்து கடத்தி கொண்டு வந்து விற்கிறது, அதுக்கு துணையா இருக்கிறது, அதுக்கு ஏர்போர்ட்டில் உள்ள அதிகாரிகள் துணையா இருக்கிறது, இது மிகப்பெரிய குற்றச்செயல். ஆனால் நம்ம இது போன்ற பத்திரிகையாளர் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க, பேப்பர்லையும் எழுதுறாங்க, நடந்துக்கிட்டு இருக்கு, கடத்துறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனாலும் செய்தி வந்தாலும் சரி, அது ஒரு அன்றாட தொழிலாகி போச்சு. இப்போ வந்து நடத்திட்டே இருக்காங்க. இதை வந்து என்ன மாதிரி ஒரு சட்டம் போட்டால் ஒரு புதிய சட்டமே ஏற்றணும். இப்போ குற்றவியல் சட்டம் புதுசாக கொடுத்துருக்காங்கல்ல, இந்த கடத்தல் வெளிநாட்டிலேயும் தங்க கடத்தி கொண்டுறான்ல, இவனுக்கு என்ன தண்டனை, எப்படி இவனை வந்து செக்யூர் பண்ணுறது அப்படின்னு வந்து புதுசாக ஒரு சட்டமே ஏற்றணும். அப்போ தான் தடுக்க முடியும். என்ன பண்ணுறான், தப்பிச்சான் அவன் வரான், ஜாமீனில் வெளியே வந்துடுறான். தங்கத்தை பறிமுதல் பண்ணிடுறாங்க, அவன் கோர்ட்டுக்கு போகிறான், ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, ஜெயிலுக்கு போகிறான், பிணையில எடுத்துறாங்க, வெளியே வந்துடுறான், திருப்பியும் போகிறான் மலேசியாவுக்கு. என்னடா இது, இப்படி சுற்றி இப்படி வந்துடுறான், திருப்பி வந்து இந்த மாதிரி வந்து அது அது நடந்துகிட்டே இருக்குது. இதை நிப்பாட்டணும்னா ஒரு மிக இந்த புதிய குற்றவியல் சட்டத்தில் வந்து ஒரு இந்த கடத்தல் தொழிலுக்கு தடுப்பதற்கு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்கன்னா மிக நன்றாக இருக்கும் என்பது நம்முடைய தொலைக்காட்சியினுடைய வேண்டுகோள். அடுத்து ஒரு குட்டியான ஒரு லஞ்ச செய்தியை பார்த்துருவோம். அதாவது கூலிப்படைக்கு டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் கொடுத்துருக்காங்க. யாரை கொல்றதுக்கு? சாதாரணமான ஆள் இல்லை, சல்மான் கான், பாலிவுட்ல மிகப்பெரிய நடிகர். அவரை கொலை பண்றதுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் எங்கேருந்து கொடுத்துருக்கான்? ஜெயிலுக்குள்ள இருந்து ஒரு ரவுடி கொடுத்துருக்காரு, பிஷ்னோய் அப்படின்னு ஒரு ரவுடி, மிகப்பெரிய ரவுடி. அவர் வந்து ஜெயிலுக்குள்ள இருக்காரு. இவர் வந்து ஏன் கொடுத்தாரு, எதுக்கு அவரை அவர் சல்மான் கான் அவர் கொல்லணும், எதனால அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்கு எழும். சல்மான் கான் அவருக்கு யாரு, மச்சானா மாமனா அல்லது பங்காளியா? இதெல்லாம் ஒரு கேள்வி எழும் உங்களுக்கு வந்து பார்க்குறவங்களுக்கு. ஏன்னா அவங்க ஒரு பெரிய நடிகன், இந்த பிஷ்னோயின்றவன் லாரன்ஸ் பிஷ்னோய், இவன் வந்து ஜெயிலுக்குள்ள இருக்கிறான். உட்கார்ந்து என்ன பண்றான்னா திட்டம் போட்டு கொடுக்குறான் தன்னுடைய சகாக்களுக்கு, அவனை கண்டிப்பா காலி பண்ணிடுங்க அதனால. இதுக்காக என்ன பண்றாங்கன்னா ஏகே நாற்பத்தி ஏழு துப்பாக்கிலாம் வாங்குறாங்களாம் பாகிஸ்தான்லேருந்து. எங்க இருந்து? இங்க வாங்கல, பாகிஸ்தான் வழியா வாங்குறாங்க. வாங்கி வந்து எப்படியாவது கொலை பண்ணிடணும் அவரை அப்படின்னு சொல்லி இதை வந்து நம்ம வந்து துப்பறிஞ்சு சொல்லல, காவல்துறையினுடைய குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிருக்காங்க. பாம்பேல குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணும்போது அதை சொல்றாங்க, இவர் இவ்வளோ ரூபா கொடுத்துருக்காரு கூலிப்படைக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் கொடுத்துருக்காரு சல்மான் கானை கொல்றதுக்கு. இப்போ சல்மான் கான் வந்து குண்டு துளைக்காத காரெல்லாம் பயணிச்சுக்கிட்டு இருக்காரு. அவரு அவரை சுட சுட்டா குண்டு உள்ள போகாது. ஏன்னா ஒரு நடிகன், நடிகனுக்கே இந்த நிலைமை, அதுவும் மிகப்பெரிய உச்சபட்ச நடிகர் தான். அதனால வந்து வந்து ஒரு அது ஒரு நடிகரை கொலை பண்றதுக்கு ஜெயிலுக்குள்ள தான் திட்டம் வந்து கொடுத்துருக்கான். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த சல்மான் கான் வந்து மான் வேட்டை ஆடினார். மான் வேட்டையாடி அவர் ஜெயிலில் இருந்தார். ஜெயிலில் இருந்து அவர் வெளியே வந்திருக்காரு. ஆனால் அந்த மான் இருக்குல்ல, அவர் வேட்டையாடின மான் இருக்குல்ல, இந்த மானை வந்து புனிதமாக கருதக்கூடியவங்களாம் இந்த பிஷ்னோய் இருக்கார்ல, அவருடைய இன மக்கள். அதனாலதான் அவர் வந்து அது தொடர்பாக அந்த தங்களுடைய கடவுள் போன்று வழங்கக்கூடிய மானை வந்து சுட்டு கொண்டதுனாலதான் அவரை வந்து கொல்றதுக்கு அவர் ஆட்களை நியமிச்சிருப்பார் என்று கருதப்படுகிறது. இது தொடர்பான விசாரணைகளும் போய்கிட்டு இருக்கு. அவருக்கு தொடர்ந்து பாதுகாப்பு அளிக்கப்பட்டிருக்கு. இது போன்று பல்வேறு செய்திகளை அடுத்து வரும் தொகுப்புகளில் நாம் காண்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் செய்தியாளர் எம்ஜிஆர். வணக்கம்.